அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து சண்டே அன்னைக்கு ஃபேமிலியாக நாங்கள் வெளியில் போயிருந்தோம், அந்த வீடியோ தான். ஸோ ஃபுல்லாக நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல, நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது குழந்தைங்களோட ஒரு STEM PARK தஞ்சாவூரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து குழந்தைங்களுக்கு சயின்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஒரு பார்க்கு, நீங்கள் பாருங்கள்.
நடுவுல இருக்க சூரியனா? இதை மட்டும் தான் பார்க்க முடியுது.
சூரியன் சராசரி தொடங்குகிறது. இந்த செயல்முறை மூலம் ஒளி பொருள் அடர்த்தியான பொருளாக மாற்றப்படுகிறது மற்றும் ஆற்றல் உருவாக்கப்பட்டு விண்வெளியில் பரவுகிறது. பரப்பில் உள்ள காந்த புலம் இது உருவாக்குகிறது. இவற்றில்
போதும் விடு.
கண்டினியூவாக ஸ்டாப் பண்ணக்கூடாது. கண்டினியூவாக நடந்த வீட்டில் சேர்த்துக்கூடாது.
ஆ வாங்கி தரியா? இந்த மாதிரி எக்ஸசைஸ் இருக்குல்ல, வாங்கி கொடு.
நீ பண்ணி பாருமா.
அப்படியே
இது
போக வேண்டாம், வா சென்டர். ரெண்டு ரெண்டாக சுற்றுது. ஆ
அப்ப மூணு போனா
அதிரா ஃபேஸ்.
ஏன்னா எக்ஸாம்பிள் பாரு, அந்த மேலே ஒளி பாரு, அப்படியே ஒரே ஒரே ஒளி கீழே ஒளி தெரியுது.
நமக்கு அப்படியே நில்லு.
இன்னும் நிறைய லைட்டு எரியல.
நவுந்துக்கம்மா. ஆமாம், மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். வேகமாக விட்டேன்னா மொட்டுன்னு கீழே வந்து விழுவோம். ஆ அப்படிதான். எப்படி ஏறுனியோ அதே மாதிரி இறங்கு மெதுவா. ஏய் மெதுவா.
விடு, இன்னும் விடு விடு, வேகமா விடு.
என்ன கொஞ்சம் கொஞ்சமாக. ஏய் நவுந்துக்க, பின்னாடி வாம்மா. வேகமாக வரக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக
ம்
தூக்கு.
ஐந்து பார்ப்போம். அது தூக்குனா உனக்கு இன்னொரு பாப்கார்ன்.
ம் தூக்கு. அப்படி தூக்கூடாது. ஆ அப்படி கை
தூக்குனா இன்னொரு பாப்கார்ன். பாப்கார்ன் கிடையாது, கேன்சல். அவ்வளோதான்.
தூக்குடா. மியூசிக் மியூசிக் கற்றுக்குறாரு. மெதுவாடா, கை இருக்கும்.
இதை பாரு.
இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ தான்.
என்னமோ பண்ணுறான்.
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நீங்களும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூரில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களும் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் அழைச்சிட்டு போங்க. ரொம்பவே ரொம்பவே வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிக்கும். சண்டே அன்னைக்கு போனீங்க அப்படின்னா நல்லா ஃப்ரீயாக ஜாலியாக வந்து குழந்தைங்க என்ஜாய் பண்ணுவாங்க. அழைச்சிட்டு போங்க.
நடுவுலே வருவா. மயிராய்.